வந்தோடனே நான் முதலமைச்சர், எனக்கு இருபது விழுக்காடு வாக்கு இருக்குன்னு சொன்னா இதெல்லாம் வந்து கோமாளிகள் கூட நம்ப மாட்டாங்க. அமெரிக்க ராணுவம் வந்து எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க டொனால்டு ட்ரம்ப் தவறிட்டாரு, அதனாலதான் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாருன்னு சொன்னா இதெல்லாம் எவ்வளவு கேனத்தனமா இருக்கு. நீங்க அரசியல் அப்படிங்கிறத ஒரு கேவலமான மட்டரகமான ஒரு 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 வன்முறை ப பண்பாட்டை கலாச்சாரத்தை உருவாக்கி வச்சிருக்கிற தமிழ்நாட்டுல நீங்க என்ன புதுசா இன்னைக்குதான் பிறந்தோம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்கள் கூட்டத்தை நீங்க தான் கட்டுப்படுத்திக்கணும், நீங்க தாங்க பாதுகாக்கணும், அது உங்க சொத்து. இவர் வேண்டுமென்றே வந்து மக்களை வந்து நான் வந்தேன்னா கூட்டம் அதிகமாயிரும், தள்ளுமுள்ளாயிரும், பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு வேண்டுமென்றே தவிர்த்து எல்லா இடங்களுக்கும் இவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து யாராவது இறந்தா கூட வந்து வீட்டுக்கு வர சொல்லி தான் துக்கம் விசாரிப்பார் போல. ஏதோ பார்த்து கடைசியில முதலமைச்சர் அவர் மு க ஸ்டாலின் அவர்களே போனா போதுப்பா, ஏதோ புதுசா அரசியலுக்கு வந்திருக்கான் பையன், இந்த மாதிரி நடந்துருச்சு அசம்பாவிதம் பார்த்து அவங்களை வந்து குறைந்தபட்ச தண்டனையாக கொடுத்து வார்னிங் பண்ணி பண்ணி விட்டுன்னு சொல்ற கூட வாய்ப்புகள் இருக்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பத்திரிகை ஊடகவியலாளர் வளர் மெய்யழிவான் என்கிற விஸ்வா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. vijay சார்ந்து இயங்கக்கூடிய இந்த இந்த அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட கேட்போம். வணக்கம்யா.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு vijay அவர்கள் வந்து சிபிஐ என்கொயரிக்காக போயிருக்காரு. ரொம்ப பரபரப்பா பேசப்படக்கூடிய இந்த சூழல்ல இப்போ எங்க பார்த்தாலும் vijay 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 அப்படிங்கிற டாபிக் இருக்கக்கூடிய இடத்துல சினிமாவா இருந்தாலும் அதை தாண்டி இந்த ஒரு கண்ணோட்டம் வந்து vijay அரசியல் நோக்கிய பயணத்துல இந்த கரூர் சம்பவம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. அவர் அவர் கரும்புலியாவே சொல்லலாம். அது குறித்து நடக்கக்கூடிய இந்த சிபிஐ விசாரணை எப்படி இருக்க போது, ஏன் போயிருக்காரு, இதனுடைய முழு விவரம் என்ன?
இல்ல, இது எப்படி சொல்ல போனா அப்படின்னா, இது முதல்ல தேவையா அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு எழுது ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக. இது ஒரு தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு எளிதில் தவிர்த்திருக்கக்கூடிய ஒன்று. சிபிஐ விசாரணைக்கு வரைக்கும் போக வேண்டிய தேவை என்ன இருக்கு இல்லைங்களா? இது வந்து சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி தான் அது. இது ஒரு ஒரு கட்சி அவர்களுக்கு இன்னைக்கு ஏற்கனவே அவர்கள் வந்து ரசிகர்கள் மன்றங்கள் இருக்கிறாங்க. அவர்கள் கூட்டம் அவர் எவ்வளவு மாசு அவருக்கு இருக்குன்னு தெரியும். மக்கள் அவங்க அவங்களுடைய தொண்டர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பொதுவான ஒரு கூட்டத்துக்கு போகும்போது, ரோட் ஷோ போகும்போது இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு முதல்ல தெரியணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் பத்திரிகை ஊடகத்துறையில் இருக்க, குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவங்களோட கான்வாயிலேயே நான் போயிருக்கேன். நான் ஜெயா தொலைக்காட்சியில வந்து பணியாற்றிட்டு இருந்தேன். அப்போ உங்களுக்கு தெரியும், முதல்ல ஒரு பைலட் வண்டி போகும், அதுக்கு பிறகு ஜெயா தொலைக்காட்சி அவங்களோட வண்டி போகும், அப்புறம் பிளாக் கேட் வருவாங்க, அதுக்கு அடுத்த வண்டி ஜெயலலிதா அவர்கள் வாகனம். அப்போ நாங்களுக்கு அந்த அவர்கள் எல்லா tamilnadu முழுவதும் போகும்போது பார்த்துருக்கேன். அப்போ அந்த க்ரௌட் கண்ட்ரோலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது அது மிக துல்லியமாக பண்ணுவாங்க. காவல்துறையும் சரி, கட்சிக்கார கட்சிக்காரர்களும் சரி. சாலைக்கு இரண்டு பக்கங்களும் நிற்பாங்க. அவர்கள் திடீர்னு வண்டி கிட்ட எப்போ விடுவாங்கன்னா கயிறு கட்டி நிறுத்தியிருப்பாங்க.
ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலதான் வண்டி பக்கத்துல விடுவாங்க. அதற்கு பிறகு அந்த கைத்தை விட்டு விலக்கி விட்டுருவாங்க. அது அவ்வளவு இதா பண்ணுவாங்க. அது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த கான்வாய் நான் நேரில் அதுல இருந்து பார்த்ததுனால சொல்றேன். இதே போலதான் எல்லா முதலமைச்சரும்.
ஆமா, அப்ப அவங்களுக்கான புரோட்டோகாலுங்கிறது வேற, அவங்களுக்கான அந்த அரசு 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 செய்யக்கூடிய பாதுகாப்புங்கிற விஷயங்கள் வேற.
ஆமா
ஆனா தனி மனிதனா vijay அப்படி இருக்கும் பொழுது அவரு அவர் அவரோட அவங்க அவங்க கட்சிக்காரோட கருத்து என்னன்னா, அந்த மாதிரி விஷயங்கள் அங்க எதுவும் எங்களுக்கு செய்யவே இல்லை, குறைஞ்சபட்ச அளவுலதான் அங்க போலீஸ் இருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
இல்லைங்க, இவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர்களை விட அதிகமாக இவர் தன்னை வந்து ஒரு கட்ட பிம்பத்தை கட்டமைச்சுக்கிறாரு. வீட்டுக்குள்ளேயே வரவழைச்சு வந்து எல்லாத்தையும் பார்க்கறது, மக்களை போய் சந்திக்காம இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. நீங்க இவரு தான் முதல்ல அடிப்படையில் ஒன்று தெளி தெளிவாக சொல்லிடுறாங்க. இவரு தான் தேவையில்லாத எதிர்பார்ப்பு உண்டாக்குறாரு. ஒரு வழக்கமா வந்து மக்களோட மக்களை நின்றுட்டு போனா எந்த கூட்டம் வராது, புரிஞ்சுங்களா? இது வந்து இவர் வேண்டுமென்றே வந்து மக்களை வந்து நான் வந்தேன்னா கூட்டம் அதிகமாயிரும், தள்ளுமுள்ளாயிரும், பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே தவிர்த்து எல்லா இடங்களுக்கும் இவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து யாராவது இறந்தா கூட வந்து வீட்டுக்கு வர சொல்லி தான் துக்கம் விசாரிப்பார் போல. அப்படி ஒரு வந்து எதிர்பார்ப்பை உருவாக்கியது இவருடைய தவறு. நீங்க கேரளாவில் பார்க்கலாம். நீங்க கேரளாவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா மோகன்லால், மம்முட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக பெரிய நட்சத்திரங்கள். அவங்க சாலையில போனாங்கன்னா அவங்க வாட்டில் கண்டுக்காம போவாங்க மக்கள். என்ன சேட்டை எப்படி இருக்குன்னு கேட்டு போவாங்க. நான் கேரளாவில் ஒரு ஒரு தேநீர் கடையில நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு மாமா ஒரு தேநீர் கடை வச்சிருக்காங்க கேரளாவில், மூணாறு பக்கத்துல. அப்ப நான் க அங்க போயிருந்த போது சொன்னார், அந்த கடையில அந்த பெஞ்சில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறது யார் தெரியுமான்னு கேட்டார் அவர். யாருன்னு கேட்டேன், இந்த தொகுதி எம்எல்ஏ அப்படின்னாரு. தன்னந்தனியா உட்காந்து கட்டஞ்சாயா குடிச்சிட்டு இருக்காரு அவர். ஸோ அங்க அந்த அது போன்ற ஒரு ஈர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் கிடையாது. இது போன்ற தமிழ்நாட்டில் உள்ள அபத்தமான கோமாளித்தனமான இந்த திரை திரை நட்சத்திரங்களை பார்த்து வந்து அசிங்கப்பட்டு அவமானப்படுத்தக்கூடிய நிலை உலகத்துல எங்கேயும் கிடையாது. அப்ப இங்க இருக்கும்போது இவருக்கு தெரியும். அப்ப நீங்க அரசியலுக்கு வர்றீங்க அப்படின்னா மக்களோட மக்களை நிக்கிறது அரசியலுக்கு வரணும். சினிமாவில் நிக்கிறது வந்து நாலு நானூறு பேர் இப்போ நீங்க வந்து பிளாக் கமாண்டோஸ், நீங்க தனியார் பாதுகாப்பு படை வச்சுக்கிட்டு ஒரு அறைக்குள்ள வந்து ஒரு செட்டப் நாடகம் போட்டு ஒரு நடிச்சுக்கிட்டு போற கோமாளித்தனமான வேலை வந்து அரசியல் கிடையாது. மக்களோட மக்களா நிக்கணும். மழையிலும் வெயிலும் காற்றிலும் வந்து மக்களோட மக்களா நிக்கணும். நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா சாலை ஓரங்களை வச்சுட்டு இருக்காங்க மக்கள், குடிசை பகுதியில் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கான ஒரு தண்ணீர் இருக்காது, கழிவறை இருக்காது. அந்த இடத்துல போய் நீங்க வந்து அரசியல் பண்ணணும். அதுதான் அரசியல்வாதி.
சரி, ஒரு கட்டிடத்துக்குள்ள
அப்படி இருக்கும் பொழுது வந்து நீங்க வந்து உங்களுக்கு தெரியும், இப்படி இருக்கும்போது தெரியும். நீங்க சரி காவல்துறை உங்களுக்கு ஒத்துழைக்கல, நீங்க வந்து ஆளுங்கட்சி கிடையாது, இது வந்து தெரிஞ்ச விஷயம். நீங்க ஒன்றும் எதிர்கட்சியோ, நீங்க வந்து பென்டகன் பாதுகாப்புலையோ, நீங்க அமெரிக்க நீங்க மெ மெரைனோட பாதுகாப்புலாம் உங்களுக்கு கிடைக்காதுன்னு தெரியும் இல்ல. இப்போ உங்களுக்கு இத்தனை தொண்டர்கள் வச்சிருக்கிறீங்கல்ல, ஆஹ் பூரா ஆகும்னா கம்பத்து மேல ஏறது மரத்து மேல ஏற அளவுக்கு நீங்க வந்து ரொம்ப வலிமையான தொண்டர்கள் வச்சிருக்கிறீங்க. கதை வந்து இடுப்புல வந்து பெல்ட்டே சேஃப்டி பெல்ட்டே இல்லாம கம்பத்துல ஏறாங்க மரத்துல ஏறக்கூடிய நீங்க அந்த அளவுக்கு திறமையான ஆட்களை வச்சிருக்கீங்கல்ல. அதுல இருந்து ஒரு ஆயிரம் பேர் எடுத்து வாலண்டியர் எடுத்துட்டு எடுத்து நீங்க ஏன் பயிற்சி கொடுத்து நீங்க அதை வந்து கட்டுப்படுத்தி இருக்க கூடாது? உங்களுடைய வேலை தான் என்னது?
என்ன இருந்தாலும் ஒரு
இதுக்கு எதுக்கு காவல்துறை உங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்?
என்ன இருந்தாலும் காவல்துறை பண்ற மாதிரி
காவல்துறை எதுக்குங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? vijay வந்து ரோட்ல வர்றாருன்னா, ஒரு நடிகர் வர்றாருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. என்ன பென்டகனுடைய தலைவரா இல்ல வந்து அமெரிக்க அதிபரா? அவர் அவர் ஒரு நடிகர், சினிமா நடிகர், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு நீ காவல்துறை ராணுவம் எல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குமா? அவர் கூட்டத்துக்கு அவர் வந்து ஒரு கூட்டம் கூட்டுறாருன்னா அப்ப உங்ககிட்ட இருக்கிற அந்த வானரப்படை மாதிரி அந்த படை வச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு என்ன வேலை? அதுல ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்த்த தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்து அவர்கள் முறையா நீங்க கூட்டத்தை, உங்கள் கூட்டத்தை நீங்க தான் கட்டுப்படுத்திக்கணும், நீங்க தாங்க பாதுகாக்கணும். அது உங்க சொத்து, அது ஒண்ணும் பொது சொத்து கிடையாது.
அண்ட் இன்னொன்னு வந்து
நல்லா புரிஞ்சுக்கணும். முதலமைச்சர் அப்படிங்கிறது கூட பொது சொத்து. நான் சொல்றது அது அது முதலமைச்சராக இருந்த செல்வர் ஜெயலலிதா அவர்களாகட்டும், முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களாகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், அவர்களெல்லாம் முதலமைச்சர் ஆகிட்டாங்கன்னா ஒரு பொது சொத்து. எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அவங்க பொது பொது சொத்து. அவங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வந்து ஒரு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கு. எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு கேபினட் அந்தஸ்துடைய தலைவர் அவர், அவருக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனா vijay யாரு? சினிமா நடிகர். இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறவங்க. வெறுமனே ஒரு அரசியல் கட்சி பதிவு செய்துட்டு நீங்க வந்து நான் ஒரு நான்கு கூட்டங்களை போட்டுட்டு வந்து நான்கு தடவை ரோட் ஷோ போட்டுட்டு வந்து நான் தான் வந்து அமெரிக்க அதிபர் மாதிரி நீங்க பேசி எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலன்னா இதெல்லாம் யாராவது சின்ன பசங்க வேணா இதெல்லாம் நம்பலாமே தவிர அறிவார்ந்த சமூகம் இதை கேலியாக தான் பார்க்கும். அது நீங்க அதை கூட நீங்க ஒழுங்கா நீங்க வந்து உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறதான் பிரச்சனையே.
அது
இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்குது, சரிங்களா?
இன்னொரு குற்றச்சாட்டு.
உங்க வீட்டுல திருமணம் நடக்குது, ஒரு நிகழ்ச்சி vijay வீட்டுல நடக்காம இருக்குமா? நாளைக்கு நடக்கும்ல, அப்ப காவல்துறை பாதுகாப்பு தான் தேடுவார் அவரு. நான் கேட்கிற கேள்வி, ஷூட்டிங் இத்தனை ஷூட்டிங் பண்றாருங்க vijay, எத்தனை பொது இடங்கள்ல வந்து ஷூட்டிங் நட போய் கலந்துக்கிறாரு, அப்பெல்லாம் காவல்துறை பாதுகாப்பு ஓடுவா நடத்திட்டு இருக்காரு அவரு.
அப்ப இது எல்லாமே ஒரு பிம்பம் தான் அப்படிங்கிறீங்களா?
பிம்பம் இல்லைங்க, இவர் வந்து தேவையற்ற வேலைக்கு ஒரு நடிகராக தன்னை வந்து ஒரு நடிகராக தன்னை நினைத்துக் கொண்டு அரசியல் கட்சிக்குள்ள நுழைந்திருக்கிறோம் என்கிற பக்குவத்தோடு வந்திருந்தாருன்னா இந்த பொறுப்புணர்ச்சி இருந்திருக்கும். தன்னை சினிமா சினிமாவில் கதாநாயகன் போலவே இவர் வந்து இப்பவே முதலமைச்சருங்கிற கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்காரு அவர்.
அப்போ உங்களோட குற்றச்சாட்டு எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கணும் இல்ல, அதுதான்.
இப்பவே தன்னை வந்து குற்றச்சாட்டு இல்லைங்க, ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றேன். அவர் வந்து ஒரு சினிமா நடிகர், அவர் அரசியல் தலைவர் தலைவராக இப்பொழுதுதான் வந்து கட்சி பதிவு செஞ்சிருக்காரு, சரிங்களா? அவர் வந்து எல்லா பிரபலங்களுக்கும் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டே இருக்க முடியாது. அவர்கள் குறிப்பிட்ட அளவு தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதை மீறி நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் வச்சிருக்குன்னு சொல்றீங்களா? அதுல இருந்து நீங்கள் ஒரு பாதுகாப்பு படைப்பிரிவை ஏன் ஏற்படுத்த முடியலன்னு கேட்கிறேன்.
ஆனா அந்த இடத்தை தீர்மானிக்கிறது, அந்த இடத்தை தீர்மானிச்சு இங்கதான் நீங்க மீட்டிங் போடணும் அப்படின்னு நடத்துறது வந்து அரசாங்கத்தோட வேலை தானே அது.
அது யார் வேலை அது? ஆமாங்க, அரசாங்கம் அப்படிதாங்க பண்ணுவாங்க. சில வந்து எதிர்கட்சிக்காரங்களுக்கு சந்தில் இடம் கொடுப்பாங்க, சில இடங்கள்ல பொதுவான இடம் கொடுப்பாங்க. அவங்க இடைஞ்சு இடைஞ்செல்லாம் பண்ணுவாங்க. இதே vijay நாளைக்கு முதலமைச்சராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது மு க ஸ்டாலின் அவர்களோ ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வந்து இடம் கேட்டா இதை விட கேவலமா தான் vijay நடந்துக்குவார். vijay உடனே எடுத்த உடனே நீங்க வந்து மெரினா பீச்சில் போய் நான் முழு பாதுகாப்பு ஒரு பத்தாயிரம் போலீசார் இறக்குறக்க மு க ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு முழு பாதுகாப்பு தரங்களை vijay சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா? ஆளுங்கட்சி அப்படிதான் பண்ணுவாங்க. அப்படிதான் ஒரு இங்க ஒரு ஒரு பண்பாட்டை கலாச்சாரத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாது? நீங்க எங்க இருக்கிறீங்க முதல்ல? vijay வந்து எங்க வாழ்றாருங்க? எங்க நீங்க அதான் திரும்ப திரும்ப கேட்கிற, அமெரிக்கால வாழ்றாரா, இல்ல யூகேல வாழ்றாரா, இல்ல நார்வேல வாழ்றாரா, சுவிட்சர்லாந்துல வாழ்றாரா, ஒரு நாகரிகமான ஒரு ஒரு சமூகம் வந்து இருக்கக்கூடிய இதுல வாழ்றாரா, அரசியல் நாகரிகம் இருக்கக்கூடிய இடத்துல வாழ்றாரா? தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு அவர். நீங்க அரசியல் அப்படிங்கிறத ஒரு கேவலமான மட்டரகமான ஒரு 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 வன்முறை ப பண்பாட்டை கலாச்சாரத்தை உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு தமிழ்நாட்டுல நீங்க என்ன புதுசா இன்னைக்குதான் பிறந்து அந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
சரி, மத்த கட்சி
எத்தனை வருஷமா நீங்க வந்து பொது வாழ்க்கையில இருக்கீங்க? எத்தனை வருஷமா இங்க இருக்கக்கூடிய அரசியலை பாக்குறீங்க? இங்க அரசியல் கட்சிகள் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியுமா தெரியாதா?
அப்ப நீங்க உங்களை தான் பாதுகாத்துக்கணும்.
மற்ற கட்சிகள்லாம் இப்போ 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 வந்து ஆட்சியை பிடிக்கல, அடுத்த அடுத்த முதல்வர் நான் தாங்கிறாங்க, அடுத்த ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கி ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. அவங்களும் vijay மாதிரி ஒரு புரோட்டோகாலை தான் ஃபாலோ பண்றாங்களா? vijay மாதிரி ஒரு புரோட்டோகாலை தான் ஃபாலோ பண்ண நீங்க நினைக்கிறீங்களா?
எத்தனை எதிர்கட்சிகள் இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி நடத்திட்டு இருக்குங்க? என்னைக்காவது ஒரு நாளாவது வந்து அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்கா? இல்ல அவங்க என்னைக்காவது வந்து காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காங்களா? ஏன் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், இத்தனை கூட்டங்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு அவர் வந்து பயணம் போறாரு. அவர் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு மேல பயணம் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்காவது இந்த மாதிரி ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்திருக்கா அதுல? இல்ல அவங்க தான் சொல்லியிருக்காங்களா காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கல, அதனால எங்களுக்கு வந்து சின்னதா ஒரு பிரச்சனை நடந்துன்னு சொல்லியிருக்காங்களா? இந்த கூப்பாடு யாராவது போட்டாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இது யா இவங்க சொந்த காசுல சூனியம் வச்சுன்னு சொன்னது காரணம் அதுதான். நீங்கள் உங்கள் கூட்டத்தை உங்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் ஒண்ணுமே இல்லைங்க. அந்த ரசிகர்கள் ஒரு சினிமா படம் வந்து ரிலீஸ் பண்றாங்க. Chennai யில உள்ள மிக விலை மதிப்பு உயர்ந்த ஒரு அந்த ஒரு தியேட்டர் திரையரங்கு, அதுல வைத்திருக்கக்கூடிய அந்த வந்து சொகுசு நாற்காலிகளே உடைச்சிட்டு போறாங்க. நீங்க பிளாஸ்டிக் சேரை உடைச்சா கூட சொல்லலாம், ஏதோ சின்ன பசங்க ஏறி வந்து டான்ஸ் ஆடிட்டாங்க உடைஞ்சிருச்சுன்னு. அது உடைக்கவே முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சோஃபா செட்டு, அதையவே வந்து சுக்குநூறா உடைச்சிட்டு போற ஒரு வானர கூட்டத்தை நீங்க வந்து வச்சிருக்கீங்க. நான் இந்த வானர கூட்டம் சொல்றது அவங்கள தவறா சொல்லல, அவர்கள் பயிற்சி இல்லாத பக்குவம் இல்லாதவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில நான் சொல்றேன். நான் அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க ஒரு பொது இடத்துக்கு வரும்போது இந்த அசம்பாவித நிகழ்வுலாம் நடக்கும் நடக்குமா நடக்காதான்னு சிந்திக்கணுமா வேண்டாமா? ஒரு அரசு தலைவனுடைய வேலை என்ன? ஒரு ஒரு நாளைக்கு நான் இந்த கூட்டத்துக்கு போறேன், இதனுடைய விளைவுகள் என்ன ஆகும், என்ன பிரச்சனை வரும், அதை எப்படி சமாளிக்கணும், என்ன செய்யணும்னு சிந்திக்கணுமா வேண்டாமா? எல்லாத்தையும் நீங்க தூக்கி அரசுக்கு போறோம், நீங்க யாருன்னு கேட்கிறேன் நான். அரசாங்கமும் மக்களும் உங்களுக்கு பாதுகாப்பு தர அளவுக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? சினிமாவில் நடிப்பதை தவிர நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் ஒரு நடிகர், மேடையில் எப்படி நாடக நடிகரை வந்து நடித்து போட்டு வந்து ராஜபாட்டாக நடித்து விட்டு கீழே வந்து துண்டு பீடி குடிச்சிட்டு போறோம், அது போன்ற ஒரு நடிகர் தான் நீங்க. உங்களுக்கு வந்து அதிக அளவுல பணம் கிடைக்குது என்பதை தவிர அந்த நடிகருக்கு உங்களுக்கு என்ன வேறுபாடு? அவரும் நடிகர் தான், நீங்களும் நடிகர் தான். என்ன சமூக பொறுப்புல இது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? எத்தனை பிரச்சனைகளுக்கு மக்களோட இருந்திருக்கீங்க? நீங்க நடிகராகவே இருங்க, எத்தனை பிரச்சனைக்கு மக்களோட இருந்திருக்கீங்க?
அவரோட பிரச்சனைக்கு அவர் வாய் கொடுக்கலையே.
அப்புறம் அப்ப நீங்க இப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நீங்க வந்து இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பை பிம்பத்தை ஏற்படுத்தி வந்தோடனே நான் முதலமைச்சர், எனக்கு இருபது விழுக்காடு வாக்கு இருக்குன்னு சொன்னா இதெல்லாம் வந்து கோமாளிகள் கூட நம்ப மாட்டாங்க. புரிஞ்சுங்களா? அவர்களுடைய அந்த ரசிகர்கள் வேணா நம்பலாமே தவிர அதில் மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்க என்ன தமிழ்நாட்டை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு கேள்வி ஒரு கேள்வி வருது. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து எல்லாருமே நீங்கள் வந்து உங்களுடைய ரசிகர்கள் போல தொண்டர்கள் போல ஒன்றுமே தெரியாத சிறு பிள்ளைகளா என்ன? அறிவார்ந்த சமூகத்தை கொண்ட ஒரு சமூகங்க தமிழ் சமூகம். நீங்க எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க பாருங்க. திரைக்கவர்ச்சியை வைத்துக் கொண்டு வந்து நீங்கள் எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, ராணுவ பாதுகாப்பு கொடுக்கல, அமெரிக்க ராணுவம் வந்து எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க டொனால்டு ட்ரம்ப் தவறிட்டாரு, அதனாலதான் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாருன்னு சொன்னா இதெல்லாம் எவ்வளவு கேனத்தனமா இருக்கு.
அப்ப இதுதான் பிரச்சனை. அப்போ அப்போ உங்களுடைய உங்கள் வீட்டு திருமணத்திற்கு நீங்கள் என்ன பாதுகாப்பு பண்ணிப்பீங்க? உங்கள் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் இவ்வளவு கட்சி நிகழ்ச்சி நடத்திருக்கீங்கல்ல, எங்காவது ஏதாவது அசம்பாவித சம்பவம் நிகழ்ந்து நிகழ்ந்திருக்குதா? இது நீங்க ஒரு குரூசியலான ஸ்டேஜில் இறங்குறீங்க. திமுக என்பது எப்படியாவது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வெறியோட வந்து அது இருக்கு. இந்த இந்த புறம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அமித்ஷா மோடியிலிருந்து தமிழ்நாட்டுல வந்து கவனம் செலுத்தி தமிழ்நாட்டுக்குள் காலூன்ற வேண்டும் என்று துடிக்கிறாங்க. இப்ப எதிர்கட்சி தலைவர் என்பவர் அவர் இயற்கையாகவே வந்து எனக்கு இந்த ஆட்சியினுடைய அவலங்களால வந்து மக்கள் வந்து தற்பொழுது இயல்பாகவே வந்து அடுத்தது பார்க்கக்கூடியது வந்து பெரிய கட்சியாக இருக்கக்கூடியது அதிமுக. அப்ப அவர்களும் வந்து ஒரு அரசியல்ல வந்து மிக நேர்த்தியாக முன்னேறிட்டு இருக்காங்க. இவ்வளவு சுற்றி இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து ஒரு பகைமையும் இவ்வளவு வந்து ஒரு வியூகம் இருக்கும்போது நீங்கள் எவ்வளவு வந்து தெளிவோடு நடந்திருக்கணும். இது என்ன விளையாட்டா? இது சாயந்தரம் நீங்க போய் கையை காமிச்சிட்டு வர்றதுக்கு இது வேறு பீச்சில் வந்து இந்த பத்து பேர் வந்து இந்த எல்லாம் அமைதியா வந்து ஒரு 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 பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு வர மாதிரி வந்துட்டு போக முடியுமா என்ன? நீங்களும் அரசு இவ்வளவு பெரிய அரசியல் கட்சிகளை வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தொண்டர் பலம், அவர்கள் யார் படித்தவர்களோ படிக்காதவர்களோ இல்ல அவர்கள் பக்குவமற்றவர்களோ, ஆனால் அவர்கள் ஒரு வாக்காளர்களா இருக்காங்க இன்னைக்கு, இல்லைங்களா? லட்சக்கணக்கான வாக்காளர்களை வைத்திருக்கக்கூடிய அப்படி நீங்க இறங்கும் போது உங்களை எப்படி வந்து எதிர்கொள்வாங்க கட்சிகள்? வாங்க அப்படின்னு வந்து வாங்க தம்பி நல்லா வாங்க, நீங்க தான் வந்து அடுத்த முதலமைச்சர்னு மு க ஸ்டாலின் சொல்லுவாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா, சீமான் சொல்லுவாரா?
இந்த
அதற்காக வந்து அவங்க அரசியல் இயக்கம் பதினான்கு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் அரசியல் இயக்கங்கள் நடந்து அவ்வளவு கைதுகள், சிறைகள், அவ்வளவு வந்து வழக்குகளோட நடந்துட்டு இருக்காங்க. நீங்க ஒத்த ஒரு சாதாரண ஒரு கூட்டம் கிரவுட் கண்ட்ரோலிங் பண்ண தெரியாம, ஒரு கூட்டத்தை நடத்த தெரியாம ஒரு நாற்பத்தி ஒரு பேரை பலி கொடுத்து விட்டு சிபிஐ வரைக்கும் போய் நிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒன்று. இதற்கு மேல என்னங்க நீங்க தவெகவுக்கு விஜய்க்கு நீங்க டெபினேஷன் இன்னும் நீங்க என்ன முட்டு கொடுக்குறீங்க? இந்த பத்திரிகை ஊடகவியலாளர்களை இன்னும் வந்து புறப்பட்டு விட்டார் விஜய், அவர் என்ன நீங்க இப்போ ஆப்கானிஸ்தான் போர் நிறுத்த போறாரா சொல்லுங்க பார்க்கலாம். அங்க வந்து தனியா வந்து பாலஸ்தீனத்தை வாங்கி கொடுக்கவா விஜய் இன்னைக்கு வந்து விமானம் ஏறி போறாரு? மொக்கையா ஒரு அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தெரியாம நாற்பத்தி ஒரு பேர்த்து பலி கொடுத்துட்டு போய் சிபிஐ முன்னாடி கையிட்டு நின்று இருக்கு. இந்த சிபிஐங்கிறது யாரு? இந்த வினையை இவங்களே தான் வச்சு விதைச்சுக்கிட்டாங்க. ஆதவர்ஜுனா ஒருத்தர் ஒருத்தர் போய் அதாவது வந்து உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தலைமையிலான ஒரு பொது விசாரணை அமைப்பை உருவாக்க வேண்டும் கேட்டதே வந்து இவங்க தான். அவங்க சிபிஐ விசாரணை போட்டு விட்டுட்டாங்க. இது உங்களுக்கு தேவையா? லோக்கல் போலீஸோட போயிருக்குங்க. ஏதோ பார்த்து கடைசியில முதலமைச்சர் அவர் மு க ஸ்டாலின் அவர்களே போனா போதுப்பா, ஏதோ புதுசா அரசியலுக்கு வந்திருக்கா பையன், இந்த மாதிரி நடந்துருச்சு அசம்பாவிதம் பார்த்து அவங்கள வந்து குறைந்தபட்ச தண்டனையாக கொடுத்து வார்னிங் பண்ணி பண்ணி விட்டுன்னு சொல்ற கூட வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நீங்க சிபிஐல போய் மாட்டி நிக்கிறீங்க, உங்கள் திரைப்படம் வந்து என்ன திணறிட்டு இருக்கு. அப்போ இது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான ஒரு நகர்வுகள், முன்னேற்பாடுகள், இதற்கு இத்தனாயிரம் கோடி செலவு, இத்தனை மேன் பவர். நான் அந்த வானர கூட்டம் என்று சொன்னதை வந்து அவர்கள் மீது ஒரு அன்பால சொல்றேன், அவர்களெல்லாம் பக்குவப்படுத்தினா மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவங்க அவங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியலை இந்திய அரசியலையே வந்து தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு அந்த விஜயனுடைய ரசிகர்கள், அந்த தொண்டர்கள் இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு எந்த பயிற்சியுமே இல்லையே. முதல்ல இவருக்கே அரசியல் தெரியலையே, அப்புறம் எப்படி அவங்களுக்கு கொடுப்பாரு? சட்டியில இருந்தா தான் அகப்பிக்க வரும்.